எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேசபக்தி மற்றும் தேசிய கொடி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பேரணிகள் நடைபெற்றன. திருவண்ணாமலையில் தென்றல் நகரில் தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக அண்ணா நுழைவு வாயில் வரை சென்றது. இதேபோல் துரிஞ்சாபுரம் ஊராட்சி ஒன்றியம் கிளிப்பட்டு கிராமத்திலும் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இவ்விழாவில் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் சமாதானத்தை வலியுறுத்தும் விதமாக வெண்புறாக்களை பறக்கவிட்டார். மேலும் பல்வேறு துறைகளின் சார்பில் ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் பயனாளிகளுக்கு வழங்கினார்.
கொழும்பில் உள்ள இந்தியா இல்லத்தில் நடைபெற்ற எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பங்கேற்றனர். இந்திய படைகளின் தியாகங்களை நினைவுகூரும் வகையில் இந்திய தூதர் சந்தோஷ் ஜா I P K F நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் மூவர்ண கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார்.
சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக கட்சி அலுவலகத்தில் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் அக்கட்சியின் இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார்.
சென்னை வருமான வரித்துறை வளாகத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வருமான வரித்துறை முதன்மை தலைமை ஆணையர் நாகேந்திர பிரசாத் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார். தனது உரையில் மகாத்மா காந்தியின் தியாகத்தையும் கார்கில் போரில் வீரமரணம் அடைந்த கேப்டன் மனோஜ்குமார் பாண்டேவின் பங்களிப்பையும் அவர் நினைவு கூர்ந்தார். சென்னை அண்ணா சாலையில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடியது. வங்கியின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி அஜய்குமார் ஸ்ரீவஸ்தவா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். விழாவில் ஸ்ரீவஸ்தவா தலைமையில் தேசிய ஒருமைப்பாட்டிற்கான உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
தஞ்சாவூர் ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். விழாவில் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் முன்னூற்று அறுபத்து நான்கு அரசு ஊழியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் முப்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு சுமார் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். விழாவில் காவல்துறை மற்றும் பல்வேறு படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் சிறப்பாக பணியாற்றிய அறுபத்தி ஒன்பது காவலர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கினார்.
சேலம் மகாத்மா காந்தி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். விழாவில் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் ஐநூற்று முப்பத்தாறு அரசு ஊழியர்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் நற்சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. வேலூர் நேதாஜி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். விழாவில் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் சிறப்பாக பணியாற்றிய நூற்று பத்தொன்பது அரசு ஊழியர்களுக்கு நற்சான்றிதழ்கள் வழங்கினார். மேலும் பனிரெண்டு பயனாளிகளுக்கு இருபத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூரில் உள்ள பாரத மிகுமின் நிறுவனத்தின் செயல் இயக்குநர் பிரபாகர் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பாதுகாப்பு படை, ஊர்காவல் படை மற்றும் தேசிய மாணவர் படையினரின் அணிவகுப்பு மரியாதையையும் அவர் ஏற்றுக்கொண்டார். சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களுக்கு விழாவின் போது பாராட்டு சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. திருச்சி சுப்பிரமணியபுரம் ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விழாவில் சிறப்பாக பணியாற்றிய இருபத்தைந்து பேருக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதுடன் பதினெட்டு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. சென்னை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகத்தில் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழா இன்று கொண்டாடப்பட்டது. சென்னை மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி விஜயகுமார் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சியில் நாட்டின் சுதந்திரத்திற்காக தியாகம் செய்த வீரர்கள் நினைவு கூறப்பட்டதுடன் நாட்டின் ஒற்றுமை மற்றும் தேசப்பற்றும் வலியுறுத்தப்பட்டது.